நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தங்கத்தின் விலையால் ஆர்டர்களின்றி தவிப்பதாக பொற்கொல்லர்கள் கூறுகிறார்கள். திருமணம், அக்ஷய திருதியை போன்ற சீசன் ஆர்டர்களும் வெகுவாக குறைந்திருப்பதாக கூறுகிறார்கள். கோவை பொற்கொல்லர்களின் நிலையை பதிவு செய்யும் இந்த தொகுப்பை பார்ப்போம்.
இந்தியாவில் தங்க நகை வர்த்தகத்தில் கோவை மூன்றாம் இடம் வகிக்கிறது. கோவையில் இரண்டு லட்சம் பொற்கொல்லர்கள் தங்க நகை பட்டறையில் வேலைப்பாடுகளை செய்கின்றனர். இவர்கள் கைவண்ணத்தில் உருவாகும் பாரம்பரிய மற்றும் கண்கவர் டிசைன்கள் தங்க நகை வாடிக்கையாளர்களால் ஈர்க்கப்பட்டு வருகின்றன. உள்நாடு மட்டுமின்றி வெளிநாட்டு சந்தையிலும் கோவை பொற்கொல்லர்களின் தங்க வேலை பிரபலம். ஆனால் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் தங்க விலை இவர்களின் வேலையை முடக்கியிருக்கிறது. ஒரே வருடத்தில் சவரனுக்கு பதினான்காயிரம் ரூபாய் உயர்ந்து இருப்பதால் வரலாறு காணாத அளவிற்கு நெருக்கடியை சந்தித்து வருவதாக பொற்கொல்லர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இந்த தொழிலை நம்பித்தான் நாங்கள் நிறைய பேர் வாழ்கிறோம். இன்னைக்கு பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. தங்க நகை தொழிலாளர்கள் இந்த பகுதியில் அத்தனை பேரும் இன்னைக்கு குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல. இந்த உள்ளூர் தொழிலாளிகளுக்கு வேலை இல்லாமல் வடமாநில தொழிலாளிகள் அதிகமாக இங்கே வந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு செலவினங்கள் கம்மி, அவங்களுக்கு தான் இன்னைக்கு வேலை நடக்குது. அதுவும் ஒன்று ரெண்டு ஆர்டர் நகைகள், அதாவது என்னன்னா பெரிய ஒட்டியானம், ஆரம், நெக்லஸ் இந்த மாதிரி நகைகள் செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துல இன்னைக்கு சாதாரணமாக மூக்குத்தி, ஸ்டெட்ராப்ஸு, மோதிரம், இந்த கிஃப்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் வேலை நடக்குது. அதனால ஒரு நாளைக்கு நம்ம வேலை பத்து பேர் வேலை பார்த்த இடத்துல இன்னைக்கு நாலு பேர் தான் வேலை பார்க்குறோம். கிலோ கணக்காக வேலை நடக்கும். வாரத்தில் வந்து பெரிய பட்டறையில் எங்கள் பட்டறையிலலாம் மாதத்துக்கு பத்து கிலோ நடந்தது, இன்னைக்கு மூணு கிலோ தான் நடக்குது.
பொதுவாக சித்திரை, வைகாசி மாதங்களில் அதிக அளவிலான திருமண விழாக்கள் நடக்கும். அதேபோன்று அக்ஷய திருதி உள்ளிட்ட விசேஷ நாட்களை முன்னிட்டு ஏராளமானோர் தங்கம் வாங்குவார்கள். அதற்கு முன்னதாகவே தை மற்றும் மாசி மாதங்களில் தங்க நகை கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நேரடியாக பட்டறைகளில் ஆர்டர்கள் தருவார்கள். ஆனால் வழக்கமாக தரப்படும் சீசன் ஆர்டர்கள் தங்க நகை பட்டறை பொற்கொள்ளர்களுக்கு வரவில்லை என்கிறார்கள்.
ரொம்ப சாப்பாட்டுக்கே ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த விலை ஏற்றம், பொருள் தேக்க நிலையாக இருக்குது, எதுவுமே வரமாட்டேங்குது, வேலை ஆர்டர் வரமாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்படியே போனால் நாங்கள் எல்லோரும் பட்டறை எடுத்து வைக்கிற சூழ்நிலை ஆயிரும். ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட்டு எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு சலுகை பண்ணி வரிகளெல்லாம் குறைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், வியாபாரம் ஆகும்.
வரலாறு காணாத அளவில் தங்கத்தின் விலை உயர்ந்திருப்பதனாலேயே இது போன்ற நெருக்கடி மற்றும் தொழில் வீழ்ச்சியை சந்திப்பதாக கூறும் பொற்கொள்ளர்கள் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி, ஜிஎஸ்டி வரி உள்ளிட்டவற்றை குறைத்தால் தங்கத்தின் விலை குறையும், அதன் பிறகு தங்களுக்கான ஆர்டர்கள் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். புதிய தலைமுறைக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் தீபனுடன் செய்தியாளர் சுதீஷ்.